இன்றைக்கி நாம் ரொம்ப ஃபேமஸான மேட்டூர் மீன் குழம்பு ராகி களி இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் எப்படி செய்கிறாங்க அப்படின்றதான் பார்க்க போகிறோம். வாங்க
வீடியோ எடுத்து போயிருந்தீங்க.
மக்களே, இன்னைக்கு ரெண்டு கிலோ மீன் குழம்பு ராகி களியையும் கமலா பாட்டியும் பொன்னாயம்மா பாட்டியும் தான் செஞ்சு காட்ட போகிறாங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா மேட்டூர் டேமுக்கு அருகில் உள்ள கிராம பகுதியில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட பாரம்பரிய முறைப்படி இவங்க எப்படி மீன் குழம்பு வைக்கிறாங்க, ராகி களி எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள்.
கொத்தமல்லி லேசாக வறுத்தா போதுங்கண்ணே, அவ்வளோதான். இவ்வளோ வறுத்தா போதும். அடுத்தது லவங்கம், பட்டை, சோம்பு, வெந்தயம், சீரகம், மிளகு இதெல்லாம் ஒன்றாவே போட்டு வறுக்கலாங்கண்ணே. ரொம்ப தீயக்கூடாது. இலை வறுப்பாக வறுத்தா போதும், எடுத்துடலாம்ண்ணா. ரெண்டு கிலோ மீனுக்கு ஒரு இருபது வத்தல் போடலாங்கண்ணே. பூண்டு ரெண்டு கட்டி வச்சுக்கலாங்கண்ணே. இஞ்சி ஒரு துண்டு வச்சுக்கலாங்கண்ணே. தக்காளி ஒரு மூணு பழம் போடணும். இந்த அளவுக்கு வதங்கினா தான் கரெக்டாக இருக்கும். ரெண்டு கிலோ மீனுக்கு கால் கிலோ வெங்காயம் போடணும். கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாங்கண்ணே. இந்த அளவுக்கு வெங்காயம் செவந்தால் போதும்.
அப்போ போய் மீன் குழம்புக்கு சாந்தாட்டிட்டு வந்துடலாம்.
மல்லி செலவெல்லாம் இடித்து ஆட்டினா தான் சீக்கிரம் மையும். இது இப்படியே இடித்து செக்கில் ஆட்டி குழம்பு வச்சா தான் சேர்த்து நல்லா ருசியாக இருக்கும் குழம்பு. எந்த குழம்புமே முடியாதவங்க இதே மாதிரி வறுத்து மிக்சியில் அரைச்சிக்கலாம்.
இந்த மல்லி வந்து முழு மல்லியாக இருக்கும்போது அவ்வளோ சீக்கிரம் அரைப்படாது.
ஆ அப்படியே
அதனால் பாருங்க, அம்மா நல்லா உலக்கையில் இடிச்சிட்டாங்க.
ஐயா இருந்த காலத்துல எல்லாம் மீனுக்கு டெய்லியும் ஆற்றுக்கு போவார். மீன் குழம்பு தான் அதிகம் வைப்போம்.
மஞ்சத்தூள் தேவைக்கு அளவு போட்டுக்கலாம்.
ம்
ம்.
ம் தேவை.
தேங்காயும் இது கூட போட்டு அரைச்சிக்கணுங்கண்ணு. சின்னதாக ஒரு காய்.
வெங்காயம், பூண்டு, தக்காளி இதெல்லாம் மறுபடியும் கொட்டி அது கூட ஆட்டி எடுத்துக்கணும்.
ம் இப்போ வந்து பார்த்தீங்க
இது நல்லா மையணும்.
அம்மா, இன்னும் இந்த சாந்தில் என்னென்ன சேர்ப்பீங்க?
இன்னும் கடலை சேர்த்துக்கணும், புளி சேர்த்துக்கணும். கடலை போடணுங்க.
பொட்டுக்கடலை.
ஆ, பொட்டு கடலை அதோடு சேர்த்து புளி வச்சுக்கலாம். புளி நல்லா சுருக்குன்னு இருந்தால் தான் மீன் குழம்புக்கு நல்லா ருசியாக இருக்கும்.
ஓ, புளி அதனால் கொஞ்சம் சேர்ந்தே வைக்கலாம்.
ஆ, சேர்த்து வைக்கலாம். புளியெல்லாம் வச்சா இது மீன் குழம்புக்குள்ளே புளி வச்சாலாம் ஒன்றும் இதாகாது, நல்லாயிருக்கும், நல்லா ருசியாக இருக்கும்.
ம் ம் ம்
ஏன்னா சாந்து நல்லா மஞ்சிருச்சு, இப்போ வலிச்சிடலாம்.
மீன் குழம்புக்கு தேவையான சாந்து ரெடி ஆயிடுச்சுங்க.
ஆ, மீன் குழம்பு இப்போ தாளிச்சு விடலாங்கண்ணே. வேணுங்கிற அளவுக்கு கணக்காக எண்ணெய் ஊற்றி.
இது கடலை எண்ணெய்ங்களாம்மா?
ஆ, இது கடலெண்ணெய். கடுகு இவ்வளோ போட்டால் போதுங்கண்ணே. கடுகு பொரிஞ்ச உடனே கறிவேப்பிலை தழை போடணும். ஆட்டி வச்ச சாந்து ஊற்றலாம்.
அம்மா, இந்த சாந்துக்கு எவ்வளோ தண்ணி வச்சுருக்கீங்க இப்போ?
ரெண்டு லிட்டர் தண்ணிக்கு போய் வச்சுருக்குறேங்க. தேவையான உப்பு. நல்லா சுண்டி வேகணும். வெந்த பின்னாடி தான் மீன் போடணும்.
ம்
நல்லா குழம்பு சுண்ட வெந்து போச்சு.
ம்
இன்னும் மீன் போடலாங்கண்ணே. மீன் போட்டால் கரெக்டாக இருக்கும். ரெண்டு கிலோ ஜிலேபி மீன் இப்போ குழம்புக்கு போடுறோம். மீன் போட்ட பின்னாடி ம போட்டு போட்டு கிளறக்கூடாது. கொஞ்சம் நேரம் அப்படியே அடலில் இருந்தால் மறுபடியும் எடுத்தால் சரியாக போயிடும்.
இன்னும் இன்னும் எவ்வளோ நேரம் வேகணுமா?
ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். அப்படியே அடுப்பு ஜூட்டுக்கே சரியாக போயிடும். இந்த அளவுக்கு மீன் வெந்தால் கரெக்டாக இருக்கும். கண் வழி வர மாதிரி இருந்தால் மீன் வெந்து போச்சு.
ஆ, ஓ, கண்ணு நல்லா வெள்ளையாக வெளியில் வர மாதிரி இருக்கணும்.
வெள்ளையாக வெளியே வர மாதிரி இருக்கணும்.
மேட்டூர் மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
கண்ணு களிக்கு உலகாஞ்சிடுது. இப்போ ஒரு கிலோ மாவில் களி கிளற போகிறேன். நீ மாவை கொட்டுவேன் பாரு.
ராகி மாவு இது.
ஆ, ராகி மாவு அப்படியே மாவு போவோன்னு பொங்கி வந்து வேகலை ஒரு துடுப்பு போட்டு அப்படியே வேக வைக்கணும். மாவு நல்லா வெந்தது. இப்போ உடனே அப்புறம் அமுத்தி பிடிச்சிட்டு தான் கிளறணும், இல்லைன்னா சட்டி உருண்டும்.
ஓ, இந்த சட்டியை தாங்கி பிடிக்கிறதுக்கு இங்கே ஒரு கவை வச்சுருக்காங்க பாருங்க.
ஆமாம். ஆ ரெண்டு கரண்டி மூணு கரண்டி நம்மளுக்கு தேவையான தண்ணி ஊற்றி மறுபடியும் களி நல்லா வேக விடணும்.
ம், திரும்ப நல்லா வேக விடணும்.
வேக விடணும். ஆ நல்லா களி மஞ்சி போச்சு. நல்லா நேவாக திருப்பி திருப்பி கிளறி அப்புறமா உருண்டையை தட்டி வைக்கணும்.
ம்,
இப்போ களி நைஸாக ஆகிட்டுது. இப்போ இதை நல்லா இழுத்து இப்படி களி கிளறணும்.
அவ்வளோதான். இப்போ களி வந்துருச்சுங்களா?
வந்துடுச்சு, களி வந்துடுது. அப்படி போட்டு
பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு ராகி களி.
நல்லா இருக்குது கண்ணு, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்குது.
ம், சூப்பர் டேஸ்ட்டு, அருமையாக இருக்குது குழம்பு.
இது களியாக வேறு.
குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் ரொம்ப நல்லது கண்ணு, சத்து. பிள்ளைத்தாச்சி பிள்ளைங்க பெரியவங்க எல்லாம் சாப்பிட்டாலும் இது மீன் குழம்பு இதே மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லது கண்ணு.
மக்களே, ராகி களியும் மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்தலாம் வாங்க. நல்லா ராகி களி மேலே அப்படியே மீன் குழம்பு தாராளமாக ஊற்றி நல்லா அப்படி மீன் குழம்புல அப்படியே நனைச்சி ஆ டாடா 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 மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆஹா, புளிப்பு நல்லா உரப்பாக இருக்குங்க. அப்படியே ரெண்டு கண்ணமும் ஜிவ்வுன்னு இருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது மீன் குழம்பு. ஆக்சுவலாக இந்த மீனை வந்து ஜிலேபி மீனுன்னு சொல்கிறாங்க இந்த பகுதி மக்கள். அதாவது மேட்டூர் காவிரி ஆற்றில் இந்த வகை மீன்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரொம்ப சுவையாகவும் இருக்குன்றாங்க இந்த மீன்.
நல்ல மேல் பகுதியோடு எடுத்தோம் அப்படின்னா முள் இல்லாமல் சூப்பராக வரும் மீன். பாருங்க, கொஞ்சமாக அப்படியே குழம்பு ஊற்றி அப்படியே இந்த மாதிரி ஒரு பதத்தில் இருக்கணுங்க மீன். அப்படியே எடுத்து அடாடாடாடா, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது மீன் குழம்பு. நம்ம ஆறுமுக ஐயா அவரோட வலையிலேயே பிடிச்ச மீன் ஜிலேபி மீன். இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த டேஸ்ட்டை சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லைங்க. மக்களே, ராகி களியும் மீன் குழம்பும் அவ்வளோ அற்புதமாக செஞ்சுருந்தாங்க பொன்னாயி பாட்டியும் கமலாமாவும். ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தீங்கம்மா,
சரி கண்ணு.
சரி கண்ணு.
ரொம்ப நன்றி.
ஆ சரி கண்ணு.
ஆ.
மக்களே, இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
ஆ
செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல தெரிவிங்க. இது போல் பாட்டிமார்களோட ரெசிபி தொடர்ந்து நம்ம சேனலில் வரும். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. இது போல் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனல் பேஜில் போட்டிருக்கோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திப்போம். டாடா, பாய் பாய்.
ஆ.